Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப வெண்ணிலாவால பிரச்சனை பெருசாயிடுச்சு. காவேரி ஒரே ஒரு வார்த்தை தான் கன்சீவா இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொன்னா இந்த ப்ராப்ளமே அப்படியே சால்வ் ஆயிடும். ஆனா காவேரி வந்து வெளியில சொல்லாம மறைச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப நியூஸ்லலாம் வர்ற செய்தியை பார்த்துட்டு காவேரியோட அம்மா வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, அவன் யாரை வேணுமானாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. காவேரி மனசுக்குள்ள ரொம்ப ஆசை, விஜய் மேல ஆசை இருந்தாலும் அம்மாவுக்காக எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நெருக்கடி அதிகமாகிக்கிட்டே போகுது. சில ஸ்டில்ஸ்லாம் வெளியாயிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல எல்லாருமே இருக்கிற மாதிரியும், அதுல வெண்ணிலாவுக்கும் நம்ம விஜய்க்கும் கல்யாண ஏற்பாடு நடக்கிற மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டில்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனா கண்டிப்பா கல்யாணம் நடக்காது. கண்டிப்பா அந்த நேரத்துல காவேரி கன்சீவ் ஆன விஷயம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.